Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர், பொருளாதார நிபுணர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் Anand srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், இன்று ஒரு 2 நாள் பரபரப்பு, இன்னும் அது அடுத்த கட்ட செய்தி வரல. ஆனால் கிடைத்த வரையும் செய்தி வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி.
ம்
நம்ம சென்னை விமான நிலையத்தில் கடந்த 2 மாசத்துல மட்டும் 267 கிலோ தங்க கடத்தல் நடந்திருக்கு.
ம்
அது எந்த சோதனையும் இல்லாமல் எப்படி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதை விட அதிர்ச்சி என்னன்னா, அந்த கடை ஓனர், அந்த கடையை ஏற்படுத்தி தந்தவர் பிருத்திவிங்கிற ஒரு பாரதிய ஜனதா பிரமுகர். அவர் கேரளாவில் இருக்கக்கூடிய ஜனம் டிவி எல்லாவற்றையும் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். குறிப்பாக அண்ணாமலை அவர்களுடன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட நெருக்கமாக இருக்கார். இவர் பிரதமர் மோடியை Twitter இல் FOLLOW பண்ணுறாரு. ஆனால் அது பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவர் பிரதமரை FOLLOW பண்ணலாம். ஆனால் அவர் இவரை FOLLOW பண்ணுறாரு, இந்த பிருத்திங்கிறவரை. இவர் 2 மாசத்துல 267 கிலோ தங்க கடத்தல் பண்ணதா இவர் மீது இப்போ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், போன என்டையர் வருஷமே 344 கிலோ தங்கம் தான் பிடிக்கப்பட்டிருக்கு.
ம்
ஒரு வருஷத்துலேயே 344 கிலோ தங்கம் தான் பிடிபட்டிருக்கு.
ம்
8 பேரை வச்சு 267 கிலோ தங்கத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு கிராம் தங்கத்தில் 1000 ரூபா டேக்ஸு கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய பணம்.
ம்
ஒரு கிராமுக்கு 1000, ஒரு கிராம் இதில் 1000 ரூபா. நம்ம வந்து 4 பவுன் 5 பவுன் போட்டுன்னு எவனா வந்தால் பிடிச்சிக்கிறோம் நம்ம. நீங்கள் துபாய்லேருந்து வந்தீங்கன்னா பார்த்து செக் பண்ணி பிடிச்சி எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம், அங்கே நகை நிறைய வாங்கிட்டு வருவாங்க. குவைத்துல இருந்துலாம் நிறையா நகை வாங்குவாங்க.
வாங்குவாங்க, வந்தால் பிடிப்பாங்க. இது பாமர மக்கள். இது மாதிரி பிடிச்சிவிட்டு ஏதாவது ஒரு வேஷம் போடுறது, கஸ்டம்ஸுக்கே தெரியாமல், கஸ்டம் அதிகாரிகளுக்கே தெரியாமல் இந்த ஆளும் கட்சியினர் இந்த வேலையை செய்கிறாங்க. இதை எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். பிருத்விங்கிறவர் இன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது சத்யமூர்த்தி பவனில். நாங்கள் புகைப்படம் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் காட்டுறோம்.
ம்.
அண்ணாமலையும் பிருத்வியும் கட்டிப்பிடித்த புகைப்படம் தான் இருக்குது, படம் தான் இருக்குது.
இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்களே, என்னைய பார்க்க 1000 பேர் ஃபோட்டோ எடுக்க வந்தாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லலாம்ல.
இருங்க சார், இருங்க, அவர் வருவார்ல சார்.
ஆ.
அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள்லாம் என்றைக்குமே காங்கிரஸ்காரன் போய் சொல்லி பழக்கம் கிடையாது. இவர் வந்து ஜனம் டிவின்னு கேரளாவில் பிஜேபி டிவி நடந்துகிட்ருக்கு, அதில் டைரக்டராக இருக்கார்.
ம்
தமிழ்நாட்டில் இது தமிழ் ஜனம் டிவின்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் இவர் இன்வால்வ்டாக இருக்கிறாரு. இவர் பாரதிய யுவா ஜனதா யுவா மோர்ச்சாவில் இருக்கார். எங்கள் யூத் காங்கிரஸ் மாதிரி அவங்க யுவா மோர்ச்சாவில் மெம்பராக இருக்கார்.
ம் ம்
2019 மோடி ஃபார் பிஎம்னு ஒரு கேம்பெயின் பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் முக்கியம் இல்லை, இவர் மோடியை Twitter இல் FOLLOW பண்ணுறார், பிரதமர் இவரை FOLLOW பண்ணுறார்,
பிரதமரே இவரை FOLLOW பண்ணுறாரு.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், க்ளோஸாக இல்லையா?
ம்.
பிரதமர் என்ன FOLLOW பண்ணுறா? நான் சொல்கிறேன், என் தலைவர் ராகுல் காந்தி கூட என்ன FOLLOW பண்ணுறது கிடையாது.
அப்போ பிரதமரே ஒருத்தரை FOLLOW பண்ணுறாருன்னா அவர் பாரதிய ஜனதாவில் பிரமுகராக இருப்பாரா மாட்டாரான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்க காங்கிரஸ்னால் நான் பிரமுகர்னு, என்ன என் தலைவர் FOLLOW பண்ணுறதில்ல.
ஆமா. ம்.
அப்போது ஒரு பிரதமர் பிஜேபி
அத தாண்டியும் உங்களுக்கு வேற ஃபேஸ் இருக்கு. எக்கனாமிக்ல நெறைய ஃபேஸ் இருக்கு. அப்படி இருந்துமே உங்கள அவர் FOLLOW பண்றதில்ல.
அதை விடுங்க, FOLLOW பண்ணுறதில்ல.
இல்ல.
தலைவர் பிஸியாக இருக்கிறார், நான் தப்புன்னு சொல்லலை,
ஆமா. ஆமா. அவர் இருக்கிற காங்கிரஸ்காரங்கள FOLLOW பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல அவரால.
இருக்கிற முடியாது, அது நான் தவறுன்னு சொல்லலை. ஆனால் அப்போ எங்கள் தலைவரே இப்படி இருக்கும்போது பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவர் எவ்வளோ பிஸியாக இருப்பார்.
ம்.
அதுவும் 24 மணி நேரமும் லீவ் இல்லாமல் நாட்டுக்காக வேலை செய்கிற பிரதமர்.
ஆமா. லீவ் எடுத்தது இல்லன்னு தானே சொல்றாரு அவரு.
அவர் லீவே எடுத்ததில் தூங்கினதே கிடையாது. கடவுளோட நேர பரமாத்மாவோட நேர பேசுகிறவர்.
ம்.
பரமாத்மா அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். அவ்வளோ மாதிரி இருக்கிற தெய்வ பிறவி இவரை FOLLOW பண்ணால் என்ன அர்த்தம்? இப்போ நம்மளாம் சாதாரண மனுஷன், பிறப்போம் இழப்போம், மறதி எல்லாம் வரலாம். ஆனால் தெய்வ பிறவிக்கு அதெல்லாம் வராது இல்லை.
He is not biological birth.
அவரே தானே சொன்னார், நான் சொல்லல.
ம்.
தெய்வத்தோடு அவர் பேசுகிறாரு டெய்லி. ஸோ தெய்வத்தோடு பேசுகிறவரே இவரை FOLLOW பண்ணுறாருனா இவருக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்குமா இருக்காது?
ம். ம்.
அண்ணாமலையோட கட்டிப்பிடித்த ஃபோட்டோ, இவர் ஜனம் டிவியில் டைரக்டராக இருக்கிறது, தமிழ் ஜனம் டிவியில் இருக்கிறது. இவர் தான் இந்த ஏரோ சும்மா இந்த ஏர்போர்ட் வந்து யூனியன் மினிஸ்ட்ரியில் வருது, இன்னும் அதானிக்கு கொடுக்கப்படவில்லை.
ம்.
இது வந்து கொடுக்கப்படவில்லை, ஏர்போர்ட் அத்தாரிட்டி கிட்ட தான் இருக்குது.
இதுவரை குடுக்கப்படலங்கிறீங்க. அ. ம்.
அப்போ கடை கொடுக்கறதா வேண்டாமான்னு airport authority civil aviation minister தான் டிசைட் பண்ணணும். அந்த மினிஸ்ட்ரி தான். அந்த சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியில் இவர் தான் பேசி வாங்கி கொடுத்ததா பேசுகிறாங்க. ஆனால் எவ்வளோ கிளவராக பண்ணியிருக்காங்க. சபீர் அலி அப்படின்னு ஒரு இஸ்லாமியருக்கு, ஏன்னா அப்போ அந்த இஸ்லாமியர்களுக்கு ஒரு பேட் நேம் வாங்கி கொடுக்கறதுக்கு, இஸ்லாமியர்லாம் இவங்கெல்லாம் கடத்தல்காரங்க,
ஆமா. இவங்கலாம் கடத்துறவங்க. முஸ்லீம்ஸ். மோடி இவங்கள கண்டுபிடிச்சு ஒடுக்குறாரு.
மோதி இவரை கண்டுபிடிச்சி ஒதுக்குறாரு அப்படின்னு காமிக்கிறதுக்கு நீயே ஒரு இஸ்லாமியரை செட்டப் பண்ண வேண்டியது. அவன் ஒரு கிஃப்ட் ஷாப் நடத்துகிறான்.
ம்.
அதற்கு எதுக்கு 8 பேர் வேலைக்குன்னு எனக்கு தெரியல, 8 பேர் 9 பேரை வேலைக்கு வைக்கிறாங்க.
ம்.
ஸ்ரீலங்காலேருந்து ஒரு கோல்டு சிண்டிகேட்டு, ஸ்மக்லிங் சிண்டிகேட்டு, அவங்க வந்து இந்த டிரான்சிட் ஏர்லங்கா இங்கே டிரான்சிட் வந்துட்டு போகும். இங்கே வந்துட்டு இங்கேருந்து வேறு ஊருக்கு போவாங்க. அவன் கொண்டு போய் அந்த நகையை பாத்ரூம் டிரான்சிட்டில் வரவனை கஸ்டம்ஸ் செக் பண்ண முடியாது. அவன் கொண்டு வந்து பாத்ரூமில் வைப்பான்.
ம்.
இவன் அதே பாத்ரூமில் போய் எடுத்துகிட்டு வந்து உடம்புல எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு கடைக்கு போயிட்டு அப்படியே வெளில போயிடுவார்.
கடைக்கு போயிருவாரு. ம். ம்.
ஒன்ஸ் இந்த கஸ்டம்ஸுங்கிறோன்னு நம்ம ப்ளேமே பண்ண முடியாது. கஸ்டம்ஸ் ஆஃபீஸரை இந்த கேஸை ப்ளேம் பண்ண முடியாது.
ம்.
கஸ்டம்ஸ்காரன் யாரை செக் பண்ணுவான்னா வெளியிலேருந்து உள்ளே வரவனை செக் பண்ணுவான்.
இந்த இங்கேயே கடையில் வேலை செய்கிறான் பையன், அவனை ரெகுலராக செக் பண்ணிகிட்டு இருக்க மாட்டான்.
அவனை ரெகுலராக செக் பண்ணிட்டு இருக்க மாட்டான்.
நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏரியாக்குள்ளே போகிறச்ச செக் பண்ண வேண்டியது CISF, central industrial security force. இவங்க தான் இந்த ஏர்போர்ட்டில் போகிறவங்களெல்லாம் செக் பண்ணணும். அப்போ அந்த செக்கிங்கில் ஏதாவது டவுட் இருந்ததா, அங்கேயும் ஏதாவது செட்டிங் இருந்ததா, இந்த 9 பேரை ஏன் செக் பண்ணலன்னு.
ம்.
ஸ்ரீனிவாஸ் நாயக்னு ஒரு கஸ்டம்ஸ் சீஃபு இந்த ஏர்போர்ட்டில் இருக்கிறவருக்கு ஒரு ஆள் சந்தேகமாக சுற்றினோன்னா அவனை பிடிச்சி செக் பண்ணுறான்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
செக் பண்ணி அந்த நான் பார்த்தோன்னா அதில் நகை இருந்திருக்கு, கோல்டு இருந்திருக்கு. அவரை பிடிச்சி அவனை பிடிச்சி உள்ள புலன் விசாரணை பண்ணோன்னே இந்த ஃபுல் மேட்டர் வந்து 2 வருஷம் 2 மாதத்தில் 267 கிலோ, எவ்வளோ 67 கிலோ தங்கம் போயிருக்கு.
ம். 267 கிலோ.
நான் என்ன கேட்குறேன், இது வரைக்கும் பிருத்வியை அரெஸ்ட் பண்ணீங்களா?
ம்.
ஏன் அரெஸ்ட் பண்ணல?
ம். ம்.
இப்போ பிருத்வி என்ன சொல்லுவான், எனக்கு தெரியாதுங்க, என்கிட்ட வந்தாருங்க, நான் வாங்கி கொடுத்தேங்க அப்படின்னு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்படி தான் இஸ்லாமியர்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது, அவனே உடனே ஸ்மக்லிங் பண்ணுறது.
ம்.
இந்த பின்கதை தெரியலன்னு வைங்க, பேப்பரில் இந்த பின்கதையெல்லாம் வராது.
ம். ஆமா, சைபர் அலி என்ற
சபீர் அலிங்கிற நபரை பிடித்தோம், அவர் இதை பண்ணார் அப்படின்னு அப்படியே மக்களுக்கு நேரம் வந்து இஸ்லாமியர்னா இவன் ஸ்மக்லிங் பண்ணுறவன், இவன் அவன் அப்படியே ஒரு பேட் லுக்கில் பார்க்குறது, அப்படியே சொசைட்டியை பிரிக்கிறது.
ம்.
ஆனால் அந்த சபீர் அலிக்கு ஏதாவது 5-10 தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பிருத்விக்கு தெரியாதா என்ன நடக்குதுன்னு? இல்லை வாங்குற அந்த தங்கத்தை வாங்குற எல்லா தங்க வியாபாரிகளும் என்ன வெறும் இஸ்லாமியர்களா? தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய பெரிய கடையில் ஏதாவது இஸ்லாமியர் கடை இருக்கா? இதில் என்ன உள்நோக்கம்னா, அப்போ இதில் வந்து யாருக்கு போச்சு பணம்? கட்சிக்கு போச்சா? கட்சி பணத்துக்கு போச்சா? கட்சினா கட்சிக்கு தெரியாது. யார் போய் டொனேஷன் கொடுத்தா வாங்கிப்பாங்க.
ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு எவனா டொனேஷன் கொடுத்தா வாங்கிப்பாங்க. அது மாதிரி என்ன இது மேட்டர் அப்படிங்கிறத நீங்கள் டெஃபினட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ல.
ம்.
ஆளும் கட்சியே சொல்கிறேன்னா கூட இந்த நீட்டு பரீட்சையை எடுத்துக்கோங்க.
ம்.
வரோதராவில் நடந்திருக்குது. வரோதராங்கிறது தேனும் பாலுமா ஓடுற ஆறாக ஓடுற நாட்டில் இருக்கிறது. 25 வருஷமாக 22 வருஷமாக ராமர் ஆட்சி நடக்கிற ஊர். கரெக்டாக?
ம்.
ராமர் ஆட்சி நடக்கிற ஊர், காங்கிரஸ் கிளம்படாத ஊர், 25 வருஷம். அங்கே ஜெய ஜலாராம் அப்படின்னு ஒரு ஸ்கூலு,
ஆமா, ஆமா.
அது ஒரு பிஜேபி பிரமுகரால் நடக்கப்பட்ட ஸ்கூல்.
அது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னா நான் சொல்கிறேன். நீட் எக்ஸாமு 27 பேர் நாடு ஃபுல்லாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து 20 லட்சம் 30 லட்சம்னு வாங்கியிருக்கிறாங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷனு? உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், தெரிஞ்ச கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், மீதி கேள்வியை பேப்பரை அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னு.
மட்டும். ம்.
அப்போ என்ன ஆகும்னா, அந்த பேப்பரை அங்கேருந்து சென்டர் செக்கிங் இது கொண்டு போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அந்த 2 மணி நேரத்தில் ஒரு ஜாகிரஃபி டீச்சரை செட்டப் பண்ணி அவன் அந்த 27 பேருக்கு பேப்பரை ஃபில் பண்ணிவிடுவான்.
ம்.
அவனுக்கு ஒரு ஆன்சர் கீ வச்சுருப்பாங்க, எது கரெக்ட் ஆன்சர்னு. அவன் எல்லாத்தையும் கரெக்ட் ஆன்சர்லாம் டிக் அடிச்சிருவான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது?
ம். ம். ம்.
நான் பேப்பரை எழுதாமே கொடுத்தா கூட 720 கேள்வி அவனே டிக் அடிச்சிருவான்.
ம்.
இது எங்கே நடந்திருக்குது? பிஜேபியில் ஏரியாவில் நடந்திருக்குது. அந்த ஸ்கூலை நடத்துகிறவர் பிஜேபி பிரமுகர். இதனால தான் நம்மளை மாதிரி சகோதரி அனிதா மாதிரி ஆட்களுக்கு சீட்டு கிடைக்காம போகுது.
ம்.
அவங்களால 30 லட்ச ரூபா கொடுக்க முடியுமா? அவங்களால போஸ்டேஜ் செக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சின்ன பையனும் அவங்க அப்பாவும் இறந்தாங்க போன வருஷம்.
ஆமா. ம்.
ஏன்னா அவங்களால 30 லட்ச ரூபாலாம் கொடுக்க முடியாது.
ம். ம்.
இதில் ப்ரைமர்லி என்னென்னா, பணக்காரனுக்காக இந்த நாட்டையே செட்டப் பண்ணுறது தான் இவங்களோட வேலை.
பணம் இருக்கிறவன் வாழணும்.
பணம் இருக்கிறவன் வாழணும், ஆமாம், நல்லா இருக்கணும்.
படோடபமா வாழணும். ம்.
நீங்கள் பணம் இல்லாமல் பிறந்துட்டீங்கன்னா உங்கள் அப்பா ஏழைனா நீ ஏழையாகவே சாவணும். 30 லட்சம், அதாவது என்னென்னா டோட்டலாக ஒரு இவ்வளோ மாதிரி இருக்கிற நாட்டில் 1 லட்சம் சீட்டு கூட இருக்காது மெரிட் சீட்டு. மேபி இப்போ நிறைய திறந்துட்டோம், 1.25 லட்சம் சீட்டு இருக்கலாம் மெரிட் சீட்டு. அதில் இது மாதிரி கோல்மால் பண்ணி பணக்காரன் மட்டும் அந்த சீட்டை வாங்கணும். ஒரு ஏழைத்தாய் வீட்டில் பிறந்தவனுக்கு, வயிற்றில் பிறந்தவனுக்கு டாக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவே இருக்கக்கூடாது.
ம்.
இது எக்ஸாமில். இதே வந்து இங்கே சபீர் அலி மாதிரி இருக்கிறவங்கள கொண்டு வந்து, சபீர் அலி வயத்துக்கு பழக்க வந்தவன் தான். இந்த அம்பை வந்து நம்ம பேசக்கூடாது. ஏவி விட்ட அம்பை விட்டவனை தான் பேசணும்.
அம்பு யாரா வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம், அன்பு யார் வேணால் இருக்கலாம். அம்பு விட்டவன் யார்? அந்த படம் இருக்குதே, நீங்களே பார்த்துக்கோங்க. அம்பு விட்டவன் யார்? ஏன் ட்ரக்கு தமிழ்நாட்டில் அப்படியே ஃபுல்லாக ட்ரக்கு போகுதுன்னாங்க. நேஷ்னல் கிரைம் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் lowest drug related case,
Gujarat தான் அதிகங்கிறாங்க.
குஜராத் தான் அதிகம். ஆனால் அண்ணாமலை இங்கே என்ன சொல்கிறாரு? இவ்வளோ ட்ரக்கை பற்றி கவலைப்படுற அண்ணாமலை பிருத்வியை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாரா இன்றைக்கி? இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டை பற்றி நான் எக்ஸ்போஸ் பண்ணேன். இது மாதிரி நீங்கள் சீரியலாக பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியணும்.
ம்.
இதனால தான் ராகுல் காந்தி என்ன தான் சொல்கிறாரு, ஹிந்துயிசம் என்ன சொல்ல, ஹிந்து மதம் என்ன சொல்லுது? சத்தியம் வதிஷ்யம், பொய் பேசாத, உண்மையை பேசு. இதுதான் உண்மையை பேசுகிறதா? இதுதான் ஹிந்துயிசமா? ஒரு இஸ்லாமியருக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது, அவனுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து கைக்கூலி மாதிரி பிடிச்சிக்க வேண்டியது, அப்புறம் அதை வச்சு என்டையர் இஸ்லாமியரே தப்புன்னு சொல்கிறது, இதெல்லாம் எந்த ஊர் நியாயம்? அவங்க எதாவது பேசினா அவங்க வீட்டை புல்டோசரால் இடிக்கிறது. இதுக்கு நீங்கள் பாருங்கள், அண்ணாமலை டெஃபினட்டாக உங்கள் மீடியா கேட்கவும் கேட்காது. அண்ணாமலை இதை பற்றி பேசவே மாட்டார்.
இல்ல, அவர் ஏதோ ஒரு அரசியல் படிப்பு ஏதோ படிக்கிறதுக்காக லண்டன் போறாருங்கிற மாதிரி சரி.
ஆமாம், ரொம்ப சௌரியமாக இன்னிலேருந்து லண்டன். நேற்று நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தேங்க. அதே ஃப்ளைட்டில் தான் அவர் வந்து இதில் வந்தார்.
ம்.
எதில் வந்தார்? சென்னைக்கு வந்தார். சரி, சகோதரி தமிழிசை பதில் சொல்லுவாங்களா?
ம்.
இல்லாட்டா அந்த அசம்பிளியில் கோயம்புத்தூர்லேன்னு ஒரு அம்மா ஜெயிச்சுட்டு வந்துச்சு, அந்த அம்மா பதில் சொல்லுமா?
வானதி சீனிவாசன்,
இல்லை எங்கள் கட்சியில் அந்த கட்சிக்கு தாவி ஸ்போக்ஸ்மேன் அந்த நேஷ்னல் கமிஷன் உமன்ஸ் கமிஷனில் இருந்தாங்க விஜயதாரணி விடுங்க, அதுக்கு முன்னாடி குஷ்பு இருந்தாங்கன்னா மேடம், குஷ்பு மேடம் உடம்பெல்லாம் சரியாக போயிடுச்சா?
விஜயதாரணி, குஷ்பு இருந்தாங்க. ஆமா.
வெளில வந்துட்டாங்களா? குஷ்பு மேடம் பதில் சொல்லுவாங்களா?
இல்ல, அவங்க இந்த கள்ளச்சாராயம் இதெல்லாம் பார்க்க போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ரொம்ப இது கம்மி.
அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பெருசு கிடையாது.
ம்.
ஒரு கிராமுக்கு 1000 ரூபா, 1000 இவ்வளோ பேசினா ஒரு கிராமுக்கு 1000 ரூபா, ஒரு கிலோவுக்கு 10 லட்ச ரூபா, 267 கிலோவுக்கு எவ்வளோ? நீங்கள் ஒரு கிலோவுக்கு 10 லட்ச ரூபா.
ம்.
அப்போ 200 ஆ ஆ அப்போ அந்த செத்து போன 55 பேருக்கு எவ்வளோ கொடுத்துருக்கலாம்?
267 கிலோ. ஏ அப்பா! ம். ஆ. ம்.
ஒரு ஆளுக்கு 40 லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம்.
ம்.
10 லட்ச ரூபா பற்றி பேசினாங்கல்ல, 10 லட்ச ரூபா நம்ம மாண்புமிகு ஸ்டாலின் சார் கொடுத்த 10 லட்சத்தை துச்சமாக பேசினாங்க.
ம். ம்.
இந்த 267 கிலோவில் ஒரு கிலோவுக்கு 10 லட்ச ரூபான்னா நீங்கள் அந்த இறந்து போனவங்க 55 பேருக்கு நான் அட்லீஸ்ட் 30லேருந்து 40 லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம்.
ம். ம். ம்.
அதான் அசால்ட்டாக யாருக்கு போச்சு அந்த பணம்? சபீர் அலி நிச்சயமாக ஜெயிலுக்கு போவார். பட் அந்த நகையை வாங்கினவன் யார்? பிருத்விக்கும் சபீர் அலிக்கும் என்ன கனெக்ஷன்? அந்த பணத்தில் பிருத்விக்கு ஏதாவது கிடச்சிதா? அது ஏதாவது பாஜகவுக்கு போச்சா? இல்லை, இப்போ தான் எலக்டோரல் பாண்டு கிடையாது. கரெக்டுங்களா?
அப்ப அது மூலமா குடுக்க முடியாது.
என்ன நடந்ததுன்னு ஒரு விசாரணை நடந்தால் தானே.
ம்.
இது இடி விசாரிக்கணுமா வேணாமா? ஒரு சேலத்தில் வாய்க்கா வரப்பு தகராறெல்லாம் இடி விசாரிச்சது இல்லை,
எருவு மாடு இது போயிடுச்சு.
எரும மாடெல்லாம் விசாரிச்சது.
ம்.
அப்போது 277 கிலோ கடையை ஒரு பிஜேபி பிரமுகர் கடைப்பிடிச்சி கொடுத்துருக்கிறாரு. அவரை விசாரிக்கணுமா வேண்டாமா? என்ன கரெக்டாக இல்லையா?
ம். கண்டிப்பா. ம்.
இல்லை இடி வேற இடி, இது வேற இடி. அது
இடி இந்த மாதிரி விஷயத்துல எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா இடி விசாரிக்கிற அளவுக்கு முகாந்திரம் இருக்கு இந்த வழக்குல.
இப்போ கஸ்டம் சொல்கிறான் 267 கிலோ கொண்டு வந்தவனுக்கு சீட்டு பிடிச்சி கொடுத்தது நம்பாள்.
ம்.
நம்பாள் ஃபோட்டோ அண்ணாமலையோடு இருக்குது. இதுக்கு மேலே என்ன இடி எவிடன்ஸ் பண்ணும்?
இடி வந்து என்னன்னா, அது என்னது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க ஏதோ கைமாத்தி விட்ட மாதிரி அதையும் நாங்களே விசாரிக்கிறோம் நாங்க.
ம்.
இது எப்படி இடி இதில் வருமா? இதுல இருந்து கடத்தல் வழக்கு அப்படின்னு தனியா பிரிச்சுக்கோங்க.
கடத்தல் வந்து சபீர் அலி பிடிச்சது கடத்தல் வழக்கு.
ம்.
சபீர் அலிக்கு இடம் பிடிச்சி கொடுத்தது எந்த வழக்கு?
ம்.
சபீர் அலிக்கு இடம் பிடிச்சி கொடுத்தாங்களே, அது எந்த வழக்கு? அப்போ எவன் அந்த கையெழுத்து போட்டான்? ஒரு அதிகாரி கையெழுத்து போட்டிருக்கான்ல, அவன் யாரு? ம்.
ம். கண்டிப்பா. ஏன்னா முதலமைச்சரே ஆனாலும் கைது செய்யற அளவுக்கு இவங்க இடி செயல்படுறாங்க. 2 முதலமைச்சரை கைது செஞ்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால்,
ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இன்னும் ஜெயிலில் இருக்கார் சார்.
மணிஷ் சிசோடியா என்ன இருக்கிறாரு.
ஆ.
சிரோனை மட்டும் இவரை மட்டும் விட்டுருக்காங்க.
சார் ஜார்க்கண்டை மட்டும் விட்டுருக்காங்க.
ஜார்க்கண்ட் விட்டுருக்குறாங்க.
ஆ.
இவர் மீதும் திருப்பி சிபிஐ கைது செஞ்சிருக்கே அவரை, கெஜ்ரிவாலை.
இவர் நம்ம கேஜ்ரிவாலை.
ஆமா.
ஆ.
ஸோ எவ்வளோ பெரிய உயர் பதவியாக இருந்தாலும் மதுபான கொள்கை ஏதோ ஏலத்தில் பிரச்சனை அப்படின்னு எந்த பிரச்சனையும் விடாமல் இவங்க பார்க்குறாங்க.
அப்போ இந்த பிரச்சனையை பார்க்க, இது இப்போ பார்க்க வேண்டிய பிரச்சனையா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும்.
இந்த பிரச்சனையை அவங்க கண்டிப்பாக இல்லை. நான் அதான் சொல்கிறேன், ஒரு முதலமைச்சரே ஆனாலும் இவங்க தான் கைது, 2 முதலமைச்சர் கைது பண்ணியிருக்காங்களே, இதுவரை எங்கேயுமே நடந்தது இல்லையே.
ம். ஆ.
அமெரிக்காவே ஆச்சரியப்பட்டுச்சே இந்த வழக்கை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோன்னு, அந்த அளவுக்கு போச்சு.
ம். ஆ. ம்.
அப்போ இந்த பிருத்திவி வந்து முதலமைச்சரை விட அதிகாரம் படைத்தவரா? அவரை என்ன பண்ணுவாங்க?
அதான் நான் கேட்குறேன், அதுதான் நாங்கள் கேட்குறோம்.
ஏன்னா பிரதமரே FOLLOW பண்றாரு அவரை.
பிரதமரே FOLLOW பண்ணுறாரு. ம்.
பிரதமர் அண்ணாமலையை FOLLOW பண்றாரான்னு தெரியல Twitter ல, ஆனால் பிருத்திவியை FOLLOW பண்றாரு.
அது தெரியாது. இவரை FOLLOW பண்ணிகிட்ருக்கிறாரு. இதுக்கு பதில் சொல்லணுமா வேணாமா? ம்.
கண்டிப்பா. இது நாடாளுமன்றத்திலே எழுப்ப வேண்டிய கேள்விதான் அது.
இதை மாதிரி நாங்கள் பார்லிமெண்ட்டில் நானா எப்படின்னா அதான் எக்ஸ்பென்ஸ் பண்ணுவீங்களே.
ம்.
ம்.
அந்த ஒரு விஷயத்த இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் இவங்க போதைப் பொருள் இருக்கு, தமிழ்நாட்டில் மதுபான கடைகள் திறந்து வச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பாருங்க கள்ளச்சாராய சாய்வுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதில் குறித்து ஏன் மௌனமாக இருக்கிறாங்க, ஏன் பேச மறுக்கிறார்கள்?
ம்.
ஊடகங்கள் கூட பெரிய லெவலில் இதை இன்னும் அம்பலப்படுத்தல.
இதை ஏன் எடுக்கலைங்கிறது தான் எனக்கு கேள்வி. ம்.
இப்போ இந்த பிருத்திவிக்கும் அண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு? அதை அவங்க ஏன்?
அது நான் தடவி இருக்குன்னு சொல்லலை, கட்டி பிடித்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க ரைட்டா?
ம். ம்.
பிரதமரே அவரை FOLLOW, தெய்வ பிறவியே இவரை FOLLOW பண்ணுறாரு.
ம்.
அதாவது தெய்வத்திலே நேராக பேசிகிட்டே இருக்கார் டெய்லி.
ம். ம்.
பரமாத்மாவோட தினம் பேசுகிறவரே இவரை FOLLOW பண்ணிகிட்ருக்கிறாரு.
ம்.
ம்.
ம். அப்ப டெல்லி தலைமையுடைய நெருக்கமானவராக இருக்க வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் இடி தானே விசாரிக்கணும்.
பிரதமர் வந்து ஒருத்தரை FOLLOW பண்றாருன்னா அமெரிக்க அதிபரை FOLLOW பண்ணலாம், பாகிஸ்தான் அதிபரை FOLLOW பண்ணலாம் அவர் ரேஞ்சுக்கு.
ம்.
ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய இதுக்கு.
அவர் ரேஞ்சு.
மெட்ராஸ்ல ஒரு கடையை ஃபேன்சி ஸ்டோர் வச்சு தர்ற ஒருத்தரை அவர் FOLLOW பண்றாருன்னா
அவர் பிஜேபிக்குள்ள பிரமுகராக இருப்பாரா மாட்டாரான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ யார் அந்த பிருத்திவின்னு தெரியல. ஏன்னா அந்த படங்கள்லாம் காமிப்பாங்க, ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் ரொம்ப சாதாரண ஆளாக இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் அவர் பார்த்து சொல்லிட்டு அடிப்பாங்க. அப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்டப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவார். அது மாதிரி யார் சார் பிருத்திவி சார், நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளா?
அது மாதிரி தான் அது. வாலா அப்படின்னு நீங்கள் தான் கேட்கணும். ம்.
ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தொடர்ச்சியாக இருக்குது. இதுக்கு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டால் வெளியேற்றப்படுறாங்க.
ஆமாம்.
இதுக்கு தானாக முன் வந்து பொறுப்பெடுத்து செய்ய வேண்டிய அந்த கட்சியும் செய்யுமா, கேள்விகளை கேட்குமா அப்படிங்கிறது தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிறார். அவருடன் முரண்பட்டாலும் நான் பிஜேபி தான் அழுத்தமாக சொல்லக்கூடிய தமிழிசை அவர்கள் இருக்கிறாங்க.
ஆ.
நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு. இல்லை இவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள்.
ம்.
ஹெச் ராஜா இப்போ ஒதுங்கி இருக்கிறாரு. அவர் எதுவும் கருத்து சொல்கிற மாதிரியே தெரியல எனக்கு சமீபத்தில். அதனால் அண்ணாமலை, தமிழிசை, வானதி சீனிவாசன் இவங்க இது குறித்து என்ன பேசுவாங்க அப்படி ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்தான், முக்கியமான வழக்கு.
ம். ஆமாம். இது பதில் சொல்ல வேண்டியது தானே அது.
அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம சென்னை விமான நிலையத்தில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயமும் கூட இல்லையா?
ம். ஆமாம். ஆனால் இது முழுக்க முழுக்க நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டை குத்தமே சொல்ல முடியாது. ம்.
ஆனால் அண்ணாமலை அப்படி கூட சொல்லலாம், நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலங்கண்ணா.
அதனால தான் நம்ம முன்னாடியே சொல்லிடணும், மக்களுக்கு கிளியராக தெரியணும். இதில் ஐடியாவே எப்படின்னா, ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறது, அந்த ஒரு கம்யூனிட்டிக்கே களங்கம் கொண்டு வந்து வைக்கிறது தான் இதோட நோக்கம்.
அந்த பிளான்ல தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க விஷயம் நடக்கும்.
தெளிவாக பண்ணியிருக்கு, ஸ்கெட்சு போட்டு பண்ணியிருக்காங்க.
கேரளாவினுடைய முதலமைச்சர் மீதும் இதே மாதிரி வழக்கு வந்தப்ப அவர் சிபிஐ பாயுது, அவர் மீது கடுமையான நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க.
இதே மாதிரி வழக்கு
இந்த விஷயம் வருது. அண்ணாமலைன்னு இருக்கிற ஃபோட்டோ வச்சு என்ன பண்ணுவாங்க? இல்லை அண்ணாமலை தண்ணியில் விளக்கம் கொடுக்கலாம்,
அண்ணாமலை சொல்லாமல் எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை
சம்மந்தம் இல்லை, ஏதோ ஃபோட்டோ எடுத்துட்டாரு அப்படின்னு கூட அவர் சொல்றார்.
சார். இப்போ தெய்வ பிறவி FOLLOW பண்ணது, தெய்வ பிறவி கூட தெரியாமல் பண்ணுமா? டெய்லி தெய்வத்தோடு பேசுகிறாரு அவர், இயேசு பிரான் மாதிரி. அப்போ அவருக்கு என்ன தைரியம் இருக்கும்? இன்கம் டேக்ஸ் பாயாது.
இல்லை, எனக்கு இது உண்மையிலே நீங்கள் சொல்ல சொல்ல அதிர்ச்சியாக இருக்குது. மோடி அவர்களும் FOLLOW பண்ணுறாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களும் FOLLOW பண்ணுறாங்க. அண்ணாமலையை கட்டி பிடிச்சதெல்லாம் ஒரு செய்தியே இல்லை இந்த செய்திக்கு முன்னால்.
அதான் சொல்கிறேன்,
நீங்க ஒரு ஆதாரம் மாதிரி சொல்றீங்க அண்ணாமலையோட கட்டி பிடிச்சிருக்காருன்னு. ஐயோ அதை விட அப்படின்ட்டு பிரதமர் FOLLOW பண்றாங்க. சரி, பிரதமரை யாரோ அட்மின் தெரியாதவன் யாரோ திட்டமிட்டு பண்றாங்கன்னு எடுத்து
அம்மையார் FOLLOW பண்ணுறாங்க. அது தெய்வ பிறவியை போய் இப்படி தெரியாமல் பண்ணுறாருங்கிறீங்க.
இல்லை. இப்ப நிதியமைச்சர்
உலகத்தில் என்ன நடக்கிறது தெய்வ பிறவிக்கு தெரியாமல் இருக்குமாப்பா?
இல்லை, இப்ப நிதியமைச்சர் FOLLOW பண்றாங்கன்னா அப்ப பிஜேபியின் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே இவரை ஒரு காட்ஃபாதரா நினைக்கிறாங்களா இவரை?
ஆ, FOLLOW பண்ண என்ன நடக்குது நாட்டில், என்ன நடக்குது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ம்.
அதுல அவர்களையும் மீறிய ஒரு சக்தி வாய்ந்தவரா பிஜேபியில் அவரு?
அதான் அதனால தான் சொல்கிறேன், ஒரு கிலோவுக்கு 10 லட்ச ரூபா, 227 கிலோவுக்கு மக்களே மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கோங்க.
ம். ம். ம்.
ஒரு 10 லட்ச ரூபாய் கிண்டல் அடித்தவங்களுக்கு 2 மாதத்தில் இந்த கள்ளக்குறிச்சியில் செத்து போனவங்களுக்கு அட்லீஸ்ட் 30லேருந்து 40 லட்ச ரூபா கொடுத்துருக்க முடியும்.
ம். ஏப்பா! ம்.
அவ்வளோ தூரம் பணம் சொசைட்டிக்கு நஷ்டம்,
மக்களோட வரி பணம் தான்.
மக்களோட வரி பணம்.
ம்.
நான் நீயும் வரி கட்டலைன்னா எப்படி பிடிப்பாங்க?
ம்.
ம்
நீங்க சொல்றபடி பார்த்தா நாயகன் படத்துல கிளைமேக்ஸ்ல அந்த போலீஸ் நாசர் சொல்லுவாப்புல, யார் யா அந்த வேலு நாயக்கர், எனக்கே வர வேலுபாயை பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. யார் இந்த பிருத்திவி? நம்ம பிரதமர் FOLLOW பண்றாரு, நிதியமைச்சர் FOLLOW பண்றாங்க, நம்ம இவரு அண்ணாமலை கட்டி பிடிக்கிறாரு, யார் அவரு, இவ யார் அந்த வேலுபாய் அப்படிங்கிற மாதிரி.
ம் யார் பிருத்வி பாய்?
யார் அந்த பிருத்திவி பாய், இவ்வளோ பெரிய எல்லாருக்குமே வழிகாட்டியா இருந்திருக்காரு பாஜகவில் அப்படிங்கிற ஒரு இது தெரியுது.
ஆமாம்,
பார்ப்போம், இவ்வளோ பெரிய விஷயம் வந்திருக்கு, ஆதாரங்களுடன் அம்பலப்பட்டிருக்கு, விஷயம் சொல்லியிருக்கோம். இதற்கு அவர்கள் மீது விசாரணை வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை காங்கிரஸா நீங்க வச்சிருக்கிறீங்க.
அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறோம். விசாரணை தான் வேணும்.
ஆனா முதல்ல அவங்களே முன் வந்து இதை பதறிட்டு இவருக்கு இவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு எதுவும் சொல்லணும். ஆனா இதுவரையும் அவங்க சொல்லலை. இல்லாட்டா எந்த ரீசனால இது நடந்துச்சு, இதுக்கு என்ன தொடர்புங்கிறத கண்டிப்பா விசாரிச்சு சொல்லணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இது மக்கள் வரி பணம் தொடர்புடைய ஒரு விஷயம். பார்ப்போம்.
ஏன்னா வரி பாவம், வரி பணங்கிறது ரைட்டா?
ம்.
ஸோ இந்த மக்கள் வரி பணத்தை இப்படி சூறையாடுறாங்களேன்னு தான் நம்ம கேட்குறோம்.
ம்.
ம்
இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான நம்ம பிரச்சனை. இதற்கு பாஜக என்ன பதில் சொல்ல போகிறது? நாடாளுமன்றத்தில் அவர்கள் எதற்கும் பதில் சொல்வதில்லை. கேட்டால் ஆன்டி ஹிந்துங்கிறாங்க. பட் இந்த விஷயத்தில் பிருத்திவி விஷயத்தை கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்க, என்ன மாதிரி இது பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இவருக்கு என்ன இதை வந்து ஆனால் அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக நகர்த்த வேண்டிய தேவை இருக்குது. அதை செய்ய வேண்டிய கடமை எதிர்கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும் இருக்குது. அந்த விதத்தில் ஒரு பிரேக்கிங்காக இதை நீங்கள் உடச்சி விட்ருக்கீங்க. ரொம்ப முக்கியமான விஷயமா தான் அதை நான் பார்க்குறேன். ஜீவாருடைய பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.